உலக வரைபடத்தில் பார்க்குறதுக்கு Greenland ஒரு பெரிய வெள்ளை புள்ளி மாதிரி தெரியும். மக்கள் அதிகமாக இல்லை, நகரங்கள் அதிகமாக இல்லை, வளர்ச்சியும் அதிகமாக இல்லை. ஆனால் அந்த பனித்தீவை சுற்றி America, சீனா, Russia மூணுமே அமைதியாக நகர்ந்துட்டுருக்கு. 2019 ஒரு அமெரிக்க அதிபர் சொன்ன ஒரு வரி இந்த தீவை உலக அரசியலோட மையமாக மாற்றிருக்கு. அது என்ன அப்படின்னா, Greenland America வுக்கு தேவை அப்படிங்கிற வரி தான். ஏன் இந்த பனிக்குள்ளே என்ன மறைஞ்சிருக்கு, அதை பார்க்கலாமா? நான் உங்கள் Mathiyugam சரண்யா. Mathiyugam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Greenland உலகத்தோட மிகப்பெரிய தீவு. புவியியல் ரீதியாகவும் அது வட அமெரிக்காவுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. அரசியல் ரீதியாக அது Greenland டென்மார்க் நாட்டோட செல்ஃப் கவர்னிங் டெரிட்டரி. மக்கள் தொகை வெறும் 56,000 தான். 80% நிலப்பரப்பு பனியால் தான் மூடியிருக்கு. ஆனால் இந்த பலவீனம் தான் கிரீன்லாண்டை உலக சக்திகளுக்கு ரொம்பவும் அட்ராக்டிவாக மாற்றுது. Greenland Arctic சர்க்கிளுக்கு மேலே நார்த் America மற்றும் யூரோப்புக்கு இடையில ஒரு இயற்கையான பாலம் மாதிரி இருக்குது. ரஷ்யாவிலேருந்து அமெரிக்காவை நோக்கி ஏவப்படும் மிசைல்கள், ஏர்கிராஃப்ட்ஸ், சேட்டலைட்ஸ் எல்லாமே Greenland பக்கத்தில் தான் கிடக்குது. அதனால தான் Greenland ஒரு மேப்பில் இருக்கும் இடம் மட்டும் இல்லை, அது ஒரு குளோபல் கண்ட்ரோல் பாயிண்ட். காலத்தில் arctic அப்படிங்கிறது யாருக்குமே தேவையில்லாத பனிநிலமாக இருந்துச்சு. ஆனால் காலநிலை மாற்றங்கள் காரணமாக பனிகள் உருக ஆரம்பித்த உடனே புதிய ஷிப்பிங் ரூட்ஸ் திறக்கப்பட்டிருக்கு. ஏசியாவிலேருந்து யூரோப்புக்கு arctic வழியாக கப்பல் போச்சுன்னா நேரமும் செலவும் ரொம்ப குறைவாக தான் இருக்கும். ஆர்டிக்கை கட்டுப்படுத்துகிற நாடு எதிர்கால உலக வர்த்தகத்தையும் கட்டுப்படுத்த முடியும். கிரீன்லாண்டை America மூழ்காத விமானத்தளம் அப்படின்னு அழைக்கிறாங்க. அது ஏன் அப்படின்னா புவியியல் மற்றும் இராணுவ பாதுகாப்பு அப்படிங்கிற ரெண்டு காரணங்களுமே மையமாக இருக்கிறதாம். Greenland உலகத்திலேயே மிகப்பெரிய தீவு. இது arctic சர்க்கிளுக்குள்ளே இருக்குது. Russia, North Pole, United States. இந்த ஷார்ட்டஸ்ட் மிசைல் பாத், இந்த குறைந்த தூரம் arctic வழியாக தான் போகுது. அதனால ரஷ்யாவிலேருந்து ஏவப்படுற இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல்ஸ் பெரும்பாலும் Greenland மேலே தான் பயணம் பண்ணும். தான் கிரீன்லாண்டை உலக பாதுகாப்பு வரைபடத்தில் ரொம்ப முக்கியமான இடமாக்குது. கிரீன்லாண்டில் துலே ஏர்பேஸ் இருக்குது. அது ஒரு சாதாரண விமானத்தளம்னு சொல்ல முடியாது. ஏன்னா இதோட முக்கிய வேலையே early warning systems and ballistic missile detection radar தான். இதுக்கு ஒரு எளிய உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, ஒரு மிசைல் அமெரிக்காவை அடையறதுக்கு 30 நிமிஷம் ஆகும் அப்படின்னா துலே ஏர்பேஸ் அதை 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிட முடியும். அந்த எக்ஸ்ட்ரா டைமில் மிசைல் டிஃபென்ஸ் ஆக்டிவேட் பண்ண முடியும், கவுண்டர் அட்டாக்டை முடிவெடுக்கவும், மில்லியன்ஸ் ஆஃப் லிவ்ஸை வந்து காப்பாற்றவும் முடியும். இதனால தான் துலே ஏர்பேஸ் அமெரிக்காவோட முதல் அலாரம்னு சொல்கிறாங்க. காலநிலை மாற்றங்கள் காரணமாக பனிப்பாறைகள் வேகமாக உருகிறதுனால முன்னாடி எட்ட முடியாத புதிய கடல் வழிகள் திறக்கப்படுது. இதனால ஏசியா யூரோப் வர்த்தகம் குறைஞ்ச நேரத்தில் நடக்க முடியும். அதே நேரத்தில் ஆர்டிக்கோட அடிப்பகுதியில் எண்ணெய், இயற்கை எரிவாயு, அரிய கனிம வளங்கள் மாதிரியான அபூர்வ வளங்கள் இருக்கிறது உறுதியாகிட்டு இருக்கு. இதுதான் இந்த பகுதியை வெறும் பனி பிரதேசமாக இல்லாமல் எதிர்கால பொருளாதார தங்கச்சுரமாக மாற்றிட்டு இருக்கு. இதோட விளைவாக தான் உலக பெரிய சக்திகள் எல்லாமே ஆர்டிக்கை தங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர முயற்சி பண்ணுறாங்க. இதுதான் மிலிட்ரி பிரசன்ஸ் ரேஸ்னே சொல்கிறாங்க. இந்த போட்டியில் Russia ஏற்கனவே முன்னிலை பெற்றிருக்கு.
Arctic கோஸ்ட்லைன் அதிகமாக இருக்கிறதுனால Russia அங்கே புதிய military bases, airfields, missile சிஸ்டம்ஸை அமைச்சிட்டு இருக்காங்க. இது வெறும் பாதுகாப்புக்காக மட்டும் இல்லை, ஆர்டிக்கில் அதிகாரம் செலுத்தும் நோக்கத்தோடையும் தான். அதே சமயம் சைனா ஆர்டிக்கு நேரடியாக எல்லை இல்லாதப்பவும் தன்னை நியர் ஆர்டிக் பவர் அப்படின்னு அறிவிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் scientific stations, investments, shipping routes மூலமாக மெதுவாக உள்ள நுழைஞ்சிட்டு இருக்கு நம்ம சைனா. இதை கவனிக்கும் நேட்டோ நாடுகள் முழு அலர்ட்டில் இருக்காங்க. ஆர்டிக்கில் எந்த ஒரு சக்தியுமே தனியாக ஆதிக்கம் செலுத்தக்கூடாது அப்படிங்கிறது அவங்களோட முக்கியமான நோக்கமாக இருக்குது. இந்த எல்லா அரசியல், இராணுவம், பொருளாதார இயக்கங்களோட மையத்தில் Greenland இருக்குது. ஆர்டிக்கோட நடுவில் உள்ள இந்த தீவு radar systems, air bases, naval monitoring எல்லாத்துக்குமே ஒரு பர்ஃபெக்ட் ஸ்ட்ராட்டஜிக் பிளாட்ஃபார்மாக இருக்குது. Greenland இல் இல்லாமல் போனாலும் யுனைடெட் ஸ்டேட்ஸோட ஆர்டிக் மீதான கட்டுப்பாடு பலவீனமாகும். ஏன்னா ஏர்லி வார்னிங் சிஸ்டம்ஸில் தாமதமும் மிலிட்ரி ரெஸ்பான்ஸில் குறைவும் ஏற்படும். அதே நேரத்தில் Russia வுக்கு ஆர்டிக்கில் ஸ்ட்ராட்டஜிக் அட்வான்ஸ் அதிகரிக்கும். அதாவது missile movement, sea route control, resource dominance எல்லாமே Russia பக்கம் சாயும். இதனால தான் Greenland ங்கிறது ஒரு தீவு மட்டும் இல்லை, அது ஆர்டிக் சக்தியை சமநிலையை தீர்மானிக்கும் key piece global chess point தான் சொல்லணும். Russia Arctic பகுதியில் தங்களோட பழைய சோவியத் கால இராணுவ தளங்களை மறுபடியும் செயல்படுத்தி அங்கே தங்களோட ஆதிக்கத்தை உறுதிப்படுத்துகிற முயற்சியில் தீவிரமாக இருக்காங்க. பனிக்கடலுக்குள்ள வழி திறக்கிறதுக்காக நியூக்ளியர் பவர்ட் ஐஸ் பிரேக்கர்ஸ், மறைமுகமாக இயங்குற சப்மரைன்ஸ், அது மட்டும் இல்லாமல் ஆர்டிக் வான்வெளி மற்றும் கடல் பகுதியில் நடைபெறும் மிசைல் டெஸ்ட், இது எல்லாமே Russia வோட இராணுவ திறனை வெளிப்படுத்தும் நகர்வுகள் தான். இந்த சூழ்நிலையில Greenland அப்படிங்கிறது Russia வோட ஒவ்வொரு இயக்கத்தையும் கண்காணிக்கிற சிறந்த அப்சர்வேஷன் பாயிண்டாக மாறிட்டு இருக்கு. Radar systems, satellite tracking, naval monitoring எல்லாத்துக்குமே Greenland ஒரு இயற்கை உயர்தளம் தான். இதை இழந்துருச்சுன்னா Russia வோட ஆர்டிக் நடவடிக்கைகளை முன்கூட்டியே கண்டடிக்கிற America வோட திறன் குறையும். அதனால தான் யுனைடெட் ஸ்டேட்ஸ் Greenland ஐ இழக்க தயாராக இல்லை. ஏன்னா அது வெறும் ஒரு தீவு இல்லை, Russia வோட ஆர்டிக் முன்னேற்றங்களை நேரடியாக பார்க்குற ஒரு முக்கியமான பாதுகாப்பு கண். சைனா ஒரு ஆர்டிக் நாடு இல்லை, இருந்தாலும் அது தன்னை நியர் ஆர்டிக் ஸ்டேட் அப்படின்னு அழைச்சு ஆர்டிக் பகுதியில் நீண்டகால ஆதிக்கத்தை செலுத்துகிற திட்டத்தை மெதுவாக முன்னெடுத்துட்டு இருக்கு. நேரடி இராணுவ நுழைவு இல்லாமல் எக்கனாமிக் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற பேரில் Greenland இல் airports, mining projects, ports, infrastructure மாதிரி முக்கிய துறைகளை முதலீடு செய்ய சீனா முயற்சி பண்ணுது. வெளிப்படையாக இது டெவலப்மெண்ட் மாதிரி தெரிஞ்சாலும் உள்நோக்கம் என்னன்னா ஆர்டிக்கோட logistics, resources, future sea routes மீது நிலையான பிடி உருவாக்குறது தான். Greenland இல் சீனா ஒரு உறுதியான நிலையை அடைஞ்சிருச்சு அப்படின்னா ஆர்டிக் பகுதியில் யுனைடெட் ஸ்டேட்ஸ் மற்றும் அதோட கூட்டாளிகளோட ஆதிக்கம் மெதுவாக குறையும். ரேடார் கவரேஜ் முதல்ல சப்ளை ரூட்ஸ் வரைக்கும் பவர் பேலன்ஸ் மாற்றமடையும். இதோட ஆபத்தை உணர்ந்த America மற்றும் அதோட கூட்டாளிகள் செக்யூரிட்டி கன்சர்ன்ஸ் காரணமாக சீனா முதலீடு திட்டங்களை வெளிப்படையாக கூறாமல் அமைதியாக பிளாக் பண்ணுறாங்க. அதனால தான் Greenland இல் சீனாவோட பல திட்டங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நிறுத்தப்பட்டது.
ஏன்னா ஆர்டிக்ல டாமினன்ஸ் இழப்பதற்கு America தயாராக இல்லை. கிரீன்லாண்டில் பனிக்கடலுக்கு கீழே அரிய கனிம வளங்களும் யுரேனியம், ஆயில், நேச்சுரல் கேஸ் மாதிரியான வளங்கள் மிகப்பெரிய அளவில் இருக்கிறதா ஆய்வுகள் சொல்லுது. இதை வெறும் இயற்கை வளங்கள் மட்டும் இல்லை, electric vehicles, missiles, satellites, radar systems, renewable energy technologies மாதிரியான நவீன உலகத்தோட ஹைடெக் பேக் போன். இன்னைக்கு இந்த ரேர் எர்த் சப்ளை செயினை பெரும்பாலும் சைனா தான் கட்டுப்படுத்துது. இதனால அமெரிக்காவோட தொழில்நுட்பமும் பாதுகாப்பு துறையும் ஒரு அளவுக்கு சீனாவை சார்ந்திருக்க வேண்டிய நிலை இருக்குது. இந்த டிபெண்டன்சி ஒரு நாளுமே ஜியோ பொலிட்டிக்கல் வெப்பனாக மாறக்கூடும் அப்படிங்கிற அமெரிக்காவோட பெரிய கவலை. அதனால தான் கிரீன்லாண்டை முக்கியமாக்குது. அங்குள்ள வளங்கள் மூலயமா யுனைடெட் ஸ்டேட்ஸ் தங்களோட ரேர் எர்த் டிபெண்டன்சியை உடைச்சு ஸ்ட்ராட்டஜிக் அட்டானமியை பெற முடியும். Greenland அப்படிங்கிறது அமெரிக்காவுக்கு பார்த்தா ஒரு ரிசோர்ஸ் ரிசர்வ் மட்டும் இல்லை, அது டெக்னாலஜி, டிஃபென்ஸ், ஃபியூச்சர் பவர் எல்லாத்துக்குமே ஒரு பாதுகாப்பு விசை. 2019 அப்போ டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்க அதிபராக இருந்த டைமில் உலக அரசியலை அதிர வைக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை அவர் ஓப்பனாகவே சொன்னார். America கிரீன்லாண்டை வாங்கலாம் அப்படின்னு தான். இது ஒரு ஜோக் இல்லை. கிரீன்லாண்டை அவர் ஸ்ட்ராட்டஜிக் ரியல் எஸ்டேட்டாக நேரடியாக குறிப்பிட்டது எல்லாரையுமே ஆச்சரியப்பட வச்சது. இதுக்கு டென்மார்க் உடனடியாகவும் தெளிவாகவும் மறுப்பு தெரிவிச்சாங்க. Greenland is not for sale அப்படின்னு சொன்னாங்க. அதே நேரத்தில் கிரீன்லாண்டில் வாழ்கிற மக்கள் இன்னும் வலுவான பதிலை தந்தாங்க. We are not property அப்படின்னு சொன்னாங்க. இந்த சம்பவம் கிரீன்லாண்டில் ஒரு பெரிய தீவு மட்டும் இல்லை, அது sovereignty, identity, future power politics எல்லாத்துக்குமே மையம் அப்படிங்கிறத உலகுக்கு உணர்த்துச்சு. 2026 இன்வாலிட் கிளைம்கள் இன்னைக்கு சோஷியல் மீடியாவில் சுற்றும் எக்ஸ்ட்ரா அக்ரிகேஷன் மற்றும் ஸ்பெக்டாகுலேஷன் தான். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் அன்டெனியபிள் ட்ரூத் என்னன்னா, யுனைடெட் ஸ்டேட்ஸ் கிரீன்லாண்டை விரும்புது. காரணம் நிலமல்ல, அது strategy, security, resource and Arctic dominance தான். சமீப காலமாகவே கிரீன்லாந்தை அமெரிக்காவோட இணைக்கணும் அப்படின்னு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தொடர்ந்து கருத்து தெரிவிச்சுட்டே வர்றார். கிரீன்லாந்தில் வசிக்கும் மக்களுக்கு பணத்தாசையை காட்டி அந்த நாட்டை டென்மார்க் கட்டுப்பாட்டிலிருந்து பிரித்து அமெரிக்காவோட இணைக்கிற சதி நடைபெற்றுட்டு வருவதாக தகவல் வெளியாகியிருக்கு. கிரீன்லாந்தை அமெரிக்காவுடன் இணைப்பதற்காக இராணுவ நடவடிக்கை உள்ளிட்ட எல்லா வழிகளையுமே பரிசீலனை நடந்துட்டு இருக்கதா வெள்ளை மாளிகை வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. கிரீன்லாண்டில் வசிக்கிற மக்கள் ஒவ்வொருத்தருக்குமே தலா 8 லட்சம் அமெரிக்கன் டாலர், அதாவது இந்திய மதிப்பில் சுமார் 90 லட்சம் ரூபாய் கொடுத்து அவங்கள அமெரிக்காவோட இணைக்கிறதுக்கு சம்மதிக்க வைக்க America ஆலோசிச்சுட்டு வர்றதா கூறப்படுது. இதுக்கு டென்மார்க் கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. America தாக்குதல் நடத்தினா நாட்டோ கூட்டணியில் கரும் நெருக்கடி ஏற்படும். ஏன்னா இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு உருவாக்கப்பட்ட உலக அரசியல் அமைப்பு சிதைஞ்சு போகும் அப்படின்னு டென்மார்க் எச்சரிச்சிருக்காங்க. Greenland இப்போ உலக அரசியலோட ஒரு கிராஸ் லேண்ட்ல நிற்கிது. அந்த கிராஸ் ரோட்ஸ்ல ஒரு பக்கம் வரலாற்று மற்றும் நிர்வாக ரீதியா டென்மார்க்குடன் தொடர வேண்டிய பாதை, மற்றொரு பக்கம் மெதுவா ஆனா உறுதியான முறையில முழு சுதந்திரம் நோக்கி நகர்ற கனவு. இதுக்கு நடுவுல மூணாவதா மற்றும் ரொம்ப ஆபத்தான பாதை அது என்னன்னா, உலகத்தோட பெரிய சக்திகள் தங்களோட அதிகாரத்தை சோதிக்கிற ஜியோ பொலிட்டிக்கல் செஸ்போர்டா மாறுது அபாயம்தான்.
எந்த முடிவை எடுத்தாலும் அது கிரீன்லாண்டோட எதிர்காலத்தை மட்டும் இல்லை, ஆர்டிக்கோட சக்தி சமநிலையை தீர்மானிக்கும். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் உறுதி, Greenland இனி ஒரு தொலைதூர புறக்கணிக்கப்படும் பனித்தீவு இல்லை. அது இப்போ உலக சக்திகளோட கவனத்தை ஈர்க்கிற ஸ்ட்ராட்டஜிக் ஹாட்ஸ்பாட், எதிர்கால உலக அரசியலோட முக்கிய மையமாக இருக்கு. ஒரு கேள்வி மட்டும் எப்பவுமே நம்மளோட நினைவில் இருக்கணும். அது என்னன்னா, இந்த உலகத்துல எல்லாருமே பனியை தான் பார்த்தாங்க. ஆனா ஒரு சிலர் மட்டும்தான் அது கீழே இருக்கிற அதிகாரத்தை பார்த்தாங்க. கிரீன்லாண்டை யார் கட்டுப்படுத்த போறாங்க? அந்த பதில் அடுத்த உலக அரசியலை எழுத போகுது. இந்த பனித்தீவே உலகத்தோட எதிர்காலத்தை உறைய வைக்குமா? இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.